கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்ட தினத்தில் இந்த முறை இடுக்கி மாவட்டத்திற்கு வந்தது ரெக்கார்டு சுற்றுலா பயணிகள். டிசம்பரில் மட்டும் 4 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் தான் மாவட்டத்திற்கு வந்து சென்றுள்ளது.
கிறிஸ்துமஸ் விடுமுறையில் ஒவ்வொரு நாட்களும் மாவட்டத்திற்கு வந்தது ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தான். டிசம்பர் 31ஆம் தேதி மிகப்பெரிய கூட்ட நெரிசல் உருவானது. டிடிபிசியின் கட்டுப்பாட்டில் உள்ள சென்டர்களில் மட்டும் டிசம்பரில் வந்தது 4 லட்சத்திற்கு மேலான சுற்றுலா பயணிகள். வாகமன், மொட்டை குன்றுகள், அட்வென்ச்சர் பார்க்கிலும் மிக அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்தது.
കഴുകന്റെ അടുത്ത് വന്നിട്ടുണ്ട് കഴുകൻ.
முன் வருடங்களை ஒப்பிடும்போது 2024இல் இடுக்கியில் சுற்றுலா நிலையங்களில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவு வந்து செல்கின்றனர். மே மாதம் தான் கூடுதலான சுற்றுலா பயணிகள் மாவட்டத்திற்கு வந்து சென்று 5 லட்சத்திற்கு மேலானோர் தான் மே மாதத்தில் மட்டும் இங்கு வந்து செல்வது. ஜனவரி, ஏப்ரல், நவம்பர் மாதங்களில் 3.5 லட்சத்திற்கு மேலானோர் இங்கு வந்து சென்றனர். டிடிபிசி சென்டர்களில் பார்வையிட்டோர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களுக்கு வந்து சென்றோர் லட்சக்கணக்கானோர் கூடுதலாக உள்ளது. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.